ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி வந்து அவங்க தனாவுக்காக பாராட்டு விழா நடத்த போகிறாங்களா, அந்த லெட்டரை கொண்டு காட்டுறதுக்காக ரகுராமோட ரூமுக்கு வராங்க. அப்போ ரகுராம் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. என்னங்க இதுக்காக தானே நீங்கள் வந்து காத்துட்டு இருந்தீங்க, அதுங்க பாருங்க தனாவை வந்து பாராட்ட போகிறாங்களா அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே ரகுராம் வந்து அந்த லெட்டரை தூக்கி அவங்க கிழிச்சு போட்டிருந்தாங்க. ஒழுங்கு மரியாதை அங்கேருந்து போயிரு, எனக்கு வந்து பொண்ணுன்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது, இருந்த ஒரு உறவும் எனக்கு வந்து முடிஞ்சு போச்சுது நேத்தையோடைய அப்படின்னு சொல்லவும், என்னங்க நம்மளுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு பொண்ணு, அவளை பற்றி இப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு இதுக்கு மேலே நான் வந்து எதுவுமே இழக்கிறதுக்கு தயாராக இல்லை, என் உயிரை தவிர நான் அதையும் நான் இழந்துடட்டுமா அப்படிங்கவும், ஐயோ என்னங்க இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு ஜானகி வந்து வருத்தப்பட்டுட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து அவங்க சாமி கிட்ட நின்று அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. கடவுளே இது என்னது, தனா போட்டியில ஜெயிச்சதுக்கு அப்புறமா கதிரோட தனாவை சேர்த்து வச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு நம்பிக்கையோட இருந்தோம், ஆனா இப்படி நடந்துட்டு இருக்குது, என்னத்தை சொல்றதுக்குன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வேதனைப்பட்டு அவங்க ஜானகி அழுதுட்டு இருக்கும்போது அப்ப அவங்க மாயா வராங்க. என்ன பெரியம்மா எதுக்காக அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, சரி பெரியம்மா, பெரியப்பா பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, அவருடைய மனசு சீக்கிரமாகவே மாறும், அது மட்டும் இல்லாமல் அவர் தனா மேலே வெளியே வேணால் கோவப்படலாம், ஆனால் அவர் மனசுக்குள்ளே தனா ஒன்று இருக்க தான் செய்கிறா, கண்டிப்பாக பாருங்கள் அவர் மனசு மாறுவார், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு மாயா வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி இந்த விஷயத்தை பற்றி நம்ம தனாவுக்கு சொல்லலை அப்படிங்கவும், ஆமாம் நான் சொல்லலை அப்படிங்கிறாங்க. சரி நானே ஃபோன் பண்ணி சொல்லிடுது அப்படின்னு சொல்லிட்டு மாயா பார்த்தோம்னா அவங்க தனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த ஒரு விஷயத்த சொல்லவும் இது கெட்டதுமே அவங்க தனா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அப்பா என்ன சொன்னார் அப்படின்னு கேட்கும்போது, ஆ பெரியப்பா ரொம்பவே சந்தோஷப்பட்டார் அப்படின்னு மாயா பொய் சொல்லவும், நீ பொய் சொல்லாத மாயா, கண்டிப்பாக அப்பா வந்து என் மேலே கோவத்தில் இருக்கிறாரு, அதனால இதை ஏற்றிருக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லவும், அப்பா வருவாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக வருவாரு தானா, நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படிங்கவும், அப்போ இந்த விஷயத்தை பற்றி கதிருக்கும் தெரிய வருவோம். கதிர் ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அப்போ வந்து கதிர் சொல்கிறாங்க, நம்ம ஆசைப்பட்டபடியே நீ எல்லாமே உனக்கு நடந்துக்கிட்டு இருக்குதுங்கும் போது என்ன நடக்குது, எதுவுமே நடக்கலையே, இந்த போட்டியில் ஜெயிச்சாக்கி அப்பா வந்து நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பாருன்னு நினச்சேன், ஆனால் கடைசியில் அது நடக்காம போச்சுதே, இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரிதானா எனக்கு வேலைக்கு டைம் ஆகுது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கதிர் வந்து வேலைக்கு போகிறதுக்காக அந்த சிலிண்டர் ஆஃபீஸுக்கு வராங்க. எங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து அந்த கதிரை வேலையை விட்டு தூக்குறதுக்குள்ளே எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க போல. கதிர் வந்து வேலைக்கு போகிறாங்க. உடனே அந்த ஓனர் சொல்கிறாரு, இல்லைப்பா நீ வேலைக்கு வர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா நீ வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் என்ன காரணம்னா அவர் சொல்லாமல் விட்டுருந்தாரு. அது மட்டும் இல்லை கதிர், உனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுக்குறேன், நீ வீட்டையும் காலி பண்ணிடு அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்டதுமே கதிர் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா சொல்றது கேளுங்க, இப்போ நான் மட்டும் இல்லை, என்னை நம்பி என் பொண்டாட்டியும் இருக்கிறா, இப்படி திடீர்னு நீங்கள் வேலையை விட்டு தூக்கி நீங்கள் வந்து வீட்டையே காலி பண்ண சொன்னீங்கன்னா நான் எங்கே போகிறதுக்கு அப்படிங்கவும், அதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காதப்பா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கதிருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ வீட்டுக்கு போனாக்கி இப்போ தானா கேட்பால வேலைக்கு போகலன்னு சொல்லி கேட்பால, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தோம்னா ஒரு கெட்டட வேலை நடந்துட்டு இருக்கு போலுக்கு. அப்போ அங்கே வந்து அவங்க வேலை கேட்கவும் அவங்களும் உனக்கு இதுல எல்லாம் பழக்கம் இருக்காப்பா, உன்னை பார்த்தைக்கு ரொம்பவே வந்து படிச்ச மாதிரிக்கு இருந்துட்டு இருக்குது, உனக்கு இந்த வேலையெல்லாம் பழக்கம் இருக்குதா அப்படிங்கும்போது எனக்கு அதெல்லாம் பழக்கம் இருக்குறியா அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து அந்த கட்டட வேலையில வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா தனாவை தான் கட்டுறாங்க. அப்போ தனா நினைக்கிறாங்க, கதிர் வந்து எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், நம்மளும் அந்த கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கிடணும்ல, சரி நம்ம ஏதாவது வேலைக்கு போனோம்னா அவனுக்கு கொஞ்சம் கஷ்டம்லாம் இல்லாமல் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தனாவும் வந்து ஒவ்வொருத்தர் பக்கமாக வந்து வேலை தேடிட்டு இருக்கிறாங்க. கடைசி பார்த்தோம்னா அவங்க கதிர் வந்து ஒரு கட்டட வேலையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா, அங்கேயே வந்து அவங்க வேலை கேட்குறாங்க. அப்போ உடனே அவங்களும் அதே மாதிரி கேட்குறாங்க, என்னம்மா உன்னை பார்த்தா பெரிய இடத்து பொண்ணு மாதிரி இருக்குது, உனக்கு இந்த வேலையெல்லாம் பழக்கமே இருக்காதுமா அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் ஒன்றுங்களையா, நான் அதெல்லாம் பழகிக்கிடுவேன், எனக்கு நீங்கள் வேலையை மட்டும் கொடுத்தா போகிறோம் அப்படிங்கவும் அப்போ ஒரு அம்மாவை வந்து அவர் கூப்பிடுறாரு. சரிம்மா இந்த பொண்ணை அழைச்சிட்டு போய் என்ன வேலைன்னு சொல்லி கொடு அப்படின்னு சொல்லவும் உடனே சரிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து தனா வந்து கல்லெல்லாம் சுமந்து கொண்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தனாவுக்கு ரூபா கொடுக்கறதுக்காக இருக்கும்போது அவர்கிட்ட சேஞ்ச் இல்லை போலுக்கு. அப்போ வந்து அவங்க தனா வந்து திரும்பி நின்றுட்டு இருக்கிறாங்க. கதிரும் வந்து சம்பளம் வாங்கிட்டு போகவும் அப்போ மேஸ்திரி வந்து சேஞ்ச் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்போ கதிரை கூப்பிடுறாங்க. உன்கிட்ட சில்லற காசு இருந்தா தாப்பா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கதிர் இருக்குதையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது பார்த்தோம்னா தனாவும் கதிரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே கதிர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து கதிர் வந்து தனா அங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போறாங்க. என்ன தனா, எதுக்காக நீ இந்த வேலையை பார்க்க வந்திருக்கிற அப்படிங்கும்போது நீ மட்டும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறியே, என்னால் எப்படி பார்த்துக்க முடியும், அதனால தான் நானும் வந்து உனக்காக ஏதாவது வேலை செய்யலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கும்போது என்ன தானா நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிற, இந்த ஊர் உலகத்துல வந்து உன்னை பார்த்தாக்கி கதிரோட பொண்டாட்டி வேலை செய்யறான்னா சொல்லுவாங்க, ரகுராமோட பொண்ணு வேலை செய்யறான்னு தான் சொல்லுவாங்க, மாமாவுக்கு நம்ம இந்த மாதிரிலாம் கஷ்டத்தை கொடுக்கலாமா, அது மட்டும் இல்லாமல் உனக்கு இது ஒரு பழக்கமில்லாத வேலை, நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு நான் தான் இருக்கிறோம்ல, ஏன் என்னை நம்ப மாட்டிய அப்படின்னு கேட்கும்போது ஐயோ கதிர் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காத, எனக்காக நீ எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, என்னால் பார்க்க முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்கே பாரு இன்னும் நீ வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தனாவும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க கை திட்டிகிட்டே வராங்க. இதை பார்த்து கதிரும் தனாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. புவனேஸ்வரி சொல்றாங்க, பரவாயில்லையே ரகுராம் பொண்ணு இந்த மாதிரிக்கெல்லாம் சித்தாள் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கால, இதெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் அங்கே என்னன்னா உங்க அப்பா கோயிலில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாரு, நீ என்னன்னா அங்கே வந்து கட்டட வேலையை பார்த்துட்டு இருக்கிற, இதெல்லாம் பார்க்கும்போது ரகுராமோட குடும்பத்தை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கவும் அப்போ பசுபதி கூட இருந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. நீ மட்டும் கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு இதெல்லாம் தேவையா, உன்னை ராணி மரிக்கா வச்சு பார்த்துருப்பான், இதெல்லாம் உனக்கு தேவைதானா, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாயாவும் கதிரும் தானே, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனை விட்டுட்டு நீ வந்துரு, என் கார்த்தியை வந்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே தனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி உயிரோட தான் இருக்கிறான்னு நீங்க ஒத்துக்கிட்டுதீங்களா அப்படிங்கும்போது நான் தான் ஒத்துக்கிட்டு தானே, நான் அன்னைக்கே சொல்லிட்டோம்ல கார்த்தி உயிரோட தான் இருக்கிறான்னு, ஆனா உங்க அப்பாவுக்கும் அந்த ஊர் உலகத்துக்கும் தெரியாது, கார்த்தி வந்து கதையை முடிச்சிட்டாங்கிறது தான் அவங்களுக்கு தெரியும், ஆனா கார்த்தி உயிரோட தான் இருக்கிறான், நீ அவனை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டுதான்னு சொல்லு, கார்த்தியை இப்ப கொண்டு முன்னாடி கொண்டு நிறுத்தி வைக்கிற அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தனாவும் கதிரும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா அவங்க தனா வந்து சொல்றாங்க, இதுக்கு மேலே இவங்க கிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்குது, வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ புவனேஸ்வரி சொல்றாங்க, இன்னும் பாரு என் ஆட்டத்தை பாரு, இன்னும் தான் இருக்குது, உன்னை ஓட ஓட நான் விரட்டுறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லவும் உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு தனா சொல்லவும் உடனே பார்த்தோம்னா புவனேஸ்வரி சிரிச்சுக்கிட்டே ஒரு ஃபோட்டோவை காட்டுறாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா தனா வந்து தலையில் அவங்க கல்லை சுமந்துட்டு இருக்கிறாங்களா, அப்படி வேலை செய்துட்டு இருக்கும்போது புவனேஸ்வரி வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்திருப்பாங்க போலுக்கு. இந்த ஃபோட்டோவை பார்த்தியா, இதை இப்போ நான் அவங்க அப்பாவுக்கு நான் அனுப்பி விட்றேன் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே கதிரும் தனாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ தனா சொல்கிறாங்க, இங்கே பாரு இந்த மாதிரிலாம் எதுவும் செஞ்சுட்டு இருக்காது அப்படிங்கும்போது, அப்படியா அப்போ இந்த ஃபோட்டோவை நான் அனுப்பக்கூடாதுன்னா அப்போ நான் சொல்கிற மாதிரிக்கு நீ நடந்துக்கூடணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தனாவும் கதிரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.